بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا رسول الله وخليل الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. ما بعد. கண்ணியத்துக்குரிய என் அன்புக்குரிய என் அருமை சகோதரர்களே, பெரியார்களே, இன்றைய எமது பாட அமர்விலே முதலிலே அல்லாஹ்வுடைய பெயரை கூறியவனாக பிஸ்மில்லா என்று அல்லாஹ்வுடைய பெயரை கூறி இப்பாடத்தை நான் ஆரம்பம் செய்கின்றேன். மேலும் நபிகளார் மீது சலவாத்தும் சலாமும் கூறி, கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைய பாடத்தலைப்பாக வெள்ளிக்கிழமை ஒரு மனிதன் பள்ளியிலே நுழைகிறான். மிமா இமாம் மிம்பரில் இருக்கும் நிலையில் நிலையில் பள்ளி நுழைகிறான். முஅத்தின் இரண்டாவது ஜும்மாவுடைய இரண்டாவது அதான், இமாம் மிம்பரில் இருக்கின்ற பொழுது இரண்டாவது அதான் கூறப்படுகிறது. அந்த அதான் கூறிக்கொண்டிருக்கும் நிலையில் பள்ளியில் நுழைகிறான். இந்த சந்தர்ப்பத்திலே இங்கு இரண்டு வகையான கவனிப்புகள் இருக்கின்றன. ஒன்று, அவன் தஹியத்துல் மஸ்ஜித் பள்ளி காணிக்கையை தொழுவானா, அல்லது இமாம் முஅத்தினுடைய அதானுக்கு புரத்தி கூறுவானா? இம் அதானுடைய முஅத்தினுடைய அதானுக்கு புரத்தி கூறி பின்னர் தஹியத்துல் மஸ்ஜிதை தொழுவானா என்பது சம்பந்தமாக கணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு மனிதன் பள்ளியிலே வெள்ளிக்கிழமை நுழைகின்ற போது வல் முஅத்தின் யுஅத்தினு அதான சானி, இரண்டாவது அதான் முஅத்தின் கூறிக்கொண்டிருக்கும் நிலையில் சந்தர்ப்பத்திலே அந்த மனிதன் பள்ளி காணிக்கையை தொழுவானா, அல்லது முஅத்தினுக்கு புரத்தி கூறி தஹியத்துல் மஸ்ஜித் பள்ளி காணிக்கையை தொழுவானா என்பது சம்பந்தமாக கணியத்துக்குரிய உலமா பெருந்தகைகள் கூறுகின்ற பொழுது சொன்னார்கள், ஒரு மனிதன் பள்ளியிலே நுழைகின்ற பொழுது இரண்டாவது அதான் சத்தம் அதை செவிமடுக்கின்றான். செவிமடுக்கும் நிலையிலே அவன் பள்ளியில் நுழைகிறான். அந்நேரத்திலே அவன் சல்லி தஹியத்துல் மஸ்ஜித் பள்ளி காணிக்கையை தொழுகிறான். வலா யஷ்தகிலு பி முதாபஅத்தில் முஅத்தினி வஜாபத்திஹி, முஅத்தினை பின்துயர பின்துயரில் பின்துயருவதில் ஈடுபடாது, அதற்கு விடையளிக்காது தஹியத்துல் மஸ்ஜித் தொழுகிறான்.
ஏன் அவன் அவ்வாறு செய்கிறான்? லியதஃபர்ரக லிஸ்திமாஇல் ஹுதுபத்தி, ஹுத்துபாவை செய்முடிப்பதற்காக வேண்டி அவன் முழுமையாக ஹுத்துபாவை செய்முடிப்பதற்காக வேண்டி இமாமுக்கு புரத்தி கூறாது விடையளிக்காது தஹியத்துல் மஸ்ஜித் தொழுகிறான். ஏன் ஏன் பாங்குக்கு புரத்தி கூறுவதும் மார்க்கம்தான், ஹுத்துபாவை செய்முடிப்பதும் மார்க்கம்தான். ஆனால் ரெண்டுக்கிடையிலே ஃபிக்ஹுடைய கண்ணோட்டத்திலே சட்டத்திலே வேறுபாடு வித்தியாசம் இருக்கின்றன. ஹுத்துபாவுக்கு ஹுத்துபாவை முழுமையாக செவிமடுப்பது கட்டாய கடமை. இமாமுக்கு இஜாபத்துல் முஅத்தின், முஅத்தினுடைய அதானுக்கு புரத்தி கூறுவது சுன்னா. ஆகவே இங்கு நாம் சுன்னாவை முற்படுத்த வேண்டுமா அல்லது வாஜிபை முற்படுத்த வேண்டுமா என்ற கேள்விக்கு நீங்களே பதில் சொல்வீர்கள். வாஜிபை முற்படுத்த வேண்டும் என்றால் அவர் முழுமையாக ஹுத்துபாவை செய்முடிப்பதற்காக வேண்டி. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.